இது வந்து வைரமுத்து சாருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. தாய் ஹாஸ்டல்னு சொல்லிட்டு டி நகர்ல நினைக்கிறேன், if I'm right. அங்கே போய் நான் பார்க்கும்போது அந்த வார்டன் வந்து சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு நான் தரவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஊபரில் போனவங்கள வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க. ஓலால போன டிரைவர் கிட்ட வந்து ஒரு பெண் மாட்டிக்கிட்டாங்க.
And I want to watch some kind of a movie that will motivate.
இதுலேயும் பேதம் கிடையாது. நம்ம வந்து நாயகன் பார்த்தா கூட நமக்கு மோட்டிவேட் ஆகும். புஷ்பா 2 பார்த்து கூட நான் வந்து ரொம்ப மோட்டிவேட் ஆனேன், ஆஹா ஓஹோ. But it is not a woman subject at all. பெண்களுக்கு திரையுலகத்துல தான் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது முதல்ல நம்ம வந்து நம்புறதை நிறுத்தணும். என்னோட ப்ரொடியூசர் வந்து தெலுங்கு ப்ரொடியூசர், நான் எடுக்கிற படம் தெலுங்கு படம், ஆனால் நான் வந்து தமிழ் டைரக்டர். ஆர்ட் டிரெக்டர்ஸ் உமன் இருக்காங்க. ஆர்ட் டைரக்ஷன் வந்து ரொம்ப கஷ்டம் டைரக்ஷனை விட. ஸோ நீங்கள் வந்து நான் பெண் அப்படின்னு நினைச்சீங்கன்னா cinema is not for you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில எவ்வளோ கத்துக்கிட்டு அதை கொண்டு போய் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அங்க தனியா ஒரு டிஃபிகல்ட்டிஸ், சேலஞ்சஸ் இல்லாட்டி ஏதாவது டிஃபரன்சஸ் இருந்துச்சா?
இல்லைங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து கத்துட்டு அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளோட இந்தியன்ஸ் யூஎஸ்ல ஒர்க் பண்றவங்களும் இருக்காங்க, நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க, நைட் ஷியாமலம் எல்லாம் இருக்காரு. அதே மாதிரி பாலிவுட்ல ஏகப்பட்ட தமிழ் டிரெக்டர்ஸ் அண்ட் தமிழ் சினிமாட்டோகிராஃபர்ஸ் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் இன் தெலுங்கு பார்த்தீங்கன்னா என்னோட முதல் படம் வானம், ப்ரொடியூசர் தமிழ் ப்ரொடியூசர், ஆனால் இயக்குனர் வந்து Krish Jagarlamudi, who is a Telugu director, he's an astounding Telugu director. நான் வந்து ஒர்க் பண்ணேன். அண்ட் அது வந்து ஒரு தமிழ் திரைப்படம். Vaanam is a Tamil movie directed by a Telugu director and produced by Tamil producer VTV Ganesh sir.
Telugu director.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அந்த வளரி என்னோட திரைப்படத்தின் டைட்டில் மாதிரியே அது திரும்ப வந்தது. என்னோட ப்ரொடியூசர் வந்து தெலுங்கு ப்ரொடியூசர், நான் எடுக்கிற படம் தெலுங்கு படம், ஆனால் நான் வந்து தமிழ் டைரக்டர். என்னெல்லாம் வந்து தெலுங்குக்காரங்கன்னு அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க, இங்கே தமிழ்காரங்கன்னு நீங்களும் ஒத்துக்க மாட்டீங்க. பட் இங்கே பிறந்து, ஆமா இங்கே தான் இருக்கிறது, இங்கே தான் பிறந்து வளர்ந்தது தமிழ்ல.
அப்ப நீங்க எங்கதான் இருப்பீங்க?
ஸோ தமிழ் தான் எழுத படிக்கவும் தெரியும் எங்களுக்கு. தெலுங்கு வந்து எழுத படிக்கலாம் தெரியாது, பேச மட்டும்தான் தெரியும். அப்படின்னும் போது வந்து அங்கே ஒரு தமிழ் இயக்குனராக தான் நம்மளை பார்க்குறாங்க. ஸோ இங்கே கற்றுக்கிட்ட விஷயத்த அங்கே கொண்டு போய் இருக்கும்போது there is no டிஃப்ரென்ஸுங்க. கலை பொறுத்த வரைக்கும் அதை வந்து நம்மளுடைய பாஷைகளுக்கும் எல்லைகளுக்கும் மீறின ஒரு விஷயம்தான். அது வந்து நம்ம இந்தியன், நம்ம வந்து சவுத் இந்தியன் நார்த் இந்தியன்றது வந்து it doesn't work in art. நீங்கள் வந்து ஒரு கலைத்துறைக்குள்ள எந்த ஒரு பேதத்தையும் கொண்டு வர முடியாது. அது ஜாதி ஆகட்டும், பாஷையாகட்டும், இல்லை ஒரு இடம் சம்மந்தப்பட்ட. இப்போ புஷ்பா 2 படம் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் அதனுடைய கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா போலாண்ட்லேருந்து வந்து எடுத்தவர் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு கலைஞனால அந்த வித்தியாசத்தை எல்லாம் வந்து பார்க்க முடியாது. நம்ம எல்லாம் கற்பனைக்காக ஒர்க் பண்றோம். It is all the same.
So ஷார்ட்டா சொல்லணும்னா தமிழ் இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரி இல்ல, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா லைக் ரீசெண்டாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பாஸ்ட் 10 to 15 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா விமன் அப்யூஸ், சைல்டு அப்யூஸ், அதுவும் வந்துட்டு ஃபீமேல் சைல்டு, இந்த மாதிரி தான் வந்து நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். பட் the unspoken விஷயங்கள்லாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது, which is male abuse, male child abuse, இதெல்லாமே வந்துட்டு பெஸ்ட் எக்ஸாம்பிள் is இப்போ ரீசெண்டாக நடந்த கோவில்பட்டி கருப்புசாமி கேஸ்.
ம் ம்
ஸோ அதுவும் வளரியோட ஸ்டோரியும் கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கு.
ஆமாங்க. ஏன்னா வளரி படமே வந்து is based on real life incidents. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த சுனிதா கிருஷ்ணன் அவங்க சொன்ன ஒரு சம்பவம் தான் பாதிச்சு என்னை எழுத வச்சுது. அதுக்கப்புறம் நான் எழுத எழுத பார்த்தீங்கன்னா குறிச்சியில ஒரு கேஸ் நடந்தது. ஒரு அண்ணனுடைய மகனையே ஒரு 2 வயசு குழந்தைய வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ்ல போட்டு கொலை பண்ணி ஒளிச்சு வச்சுட்டு தம்பி தேடிட்டே இருந்தான். எல்லாரும் வீட்டுல தேடும்போது ஒரு பேட் ஸ்மெல் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்பீக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல அவங்களோட குழந்தை இருந்தது. இது எல்லாமே ரியல் லைஃப் இன்சிடென்ட். ஆலப்புழால வந்துட்டு ஒரு சைல்டு அபியூசருக்கு வந்து first time in so many years hang to டெத்துன்னு சொல்லி தூக்கிலிடப்படுற இதை கொடுத்தாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹைதராபாத்ல வந்துட்டு சைல்டு அபியூசரை வந்துட்டு என்கவுண்டர்ல கொலை பண்ணாங்க. லைக் அவனை சேஸ் பண்ண போகும்போது அவனே ட்ரெயின்ல விழுந்து இறந்துட்டான். இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது இதை பேஸ் பண்ணி இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கதையை அமைச்சு நம்ம எடுத்தது. It is so unfortunate. நீங்க கரெக்டாக சொன்ன மாதிரி ஆமா, கருப்பசாமி குழந்தையுடைய கேஸும் இந்த கதையும் வந்து சிமிலராக தான் இருக்கு. எப்படி வந்து ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு அபியூசர் இருக்கலாம், வீட்டுக்கு வெளியிலயும் ஒருத்தன் இருக்கலாம். யாரும் வந்து தனியா இதற்காக ஒரு முகமுடி போட்டுட்டு அந்த காலத்துல வர மாதிரி முறுக்கு மீசையும் மச்சமும் வச்சுட்டு ஒரு கெட்டவன் வர்றது கிடையாது. நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்றதுக்கு ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க, அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கும். இந்த விக்டிம் சரி, அவங்களுடைய கொலை பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் கல்யாணமாகி குழந்தை இருக்கு. அப்புறம் எப்படி இன்னொரு குழந்தை மேல அப்படி ஒரு ஈடுபாடும் நினப்பும் வருது அப்படின்றது தெரியல. அதே மாதிரிதான் நம்மளுடைய திரைப்படத்துலயும் வச்சிருக்கோம். பட் அதுல வர்ற முடிவு வந்து திரைப்படங்கிற ஒரு ஆயுதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு பிடித்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு கொடுத்துட்டோம். நம்மளோட கவர்மெண்ட்டும் சரி, அதற்கான சட்டமும் சரி, இந்த மாதிரி குழந்தைங்களை பாதிக்கிறவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கான நல்ல சட்டத்துல வந்து நல்ல தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா குறையுங்கிற ஒரு நப்பாசையில எடுக்கப்பட்ட சினிமா தான் Valari.
Let's hope that இந்த மாதிரி இந்த கிரைம்ஸ் எல்லாம், ஆமா, it doesn't repeat and should reduce also.
Doesn't repeat. Yes, it will reduce once the criminals are afraid. <laughs> So பயம் காட்டினா கண்டிப்பா குறையும்.
ஓகே, உங்களுக்கு பர்சனலாக இந்த மாதிரி இந்த ரொமான்டிக் ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி எடுக்க பிடிக்குமா, இல்லாட்டி இந்த ஹிஸ்டாரிக்காலிட்டி ஆர்ட் பேஸ் பண்ணி இந்த மாதிரி மூவிஸ் பிடிக்குமா?
எனக்கு வீரம் நிறைந்த படங்கள் எடுக்க தான் பிடிக்கும். அது வந்து மாடர்ன் ஆக்ஷனா இருந்தாலும் சரி, வார் ஆக்ஷனா இருந்தாலும் சரி, அது ரொம்ப விரும்பி எடுப்பேன், ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அண்ட் பர்சனலாக லைக் இன்னும் ஆடியன்ஸாக பார்க்கறது 100% ரொமான்ஸ் எனக்கு பிடிக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகே, அடுத்த படம் எந்த மாதிரி எடுக்க போறீங்க?
It's an action romance.
Okay, ஏதாவது ஒன்று ரெண்டு ஹிண்ட் கொடுங்க மேம் எங்களுக்கு.
நீங்க அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும்போது கண்டிப்பா பார்ப்பீங்க. இப்போ இல்லை இல்லைங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க. இப்போ தெலுங்கு தமிழ்னு நம்ம பேசிட்டே இருப்போம் மேம். தமிழ் எப்போ மேம் படம் பண்ண போறீங்க?
தமிழ்ல சீக்கிரம் ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்து வாய்ப்பு தந்தாங்கன்னா அதிபயங்கரமா வளரிய காட்டிலும் ஒரு நல்ல படத்தை கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்ட்லேயும் எல்லா இண்டஸ்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹராஸ்மெண்ட், இந்த ஃப்ளர்ட்டிங் இதெல்லாம் வந்துட்டு ஒரு லெட்ஸ் ரெண்டு ஜெண்டர் இருக்கிற பீப்புள் வந்துட்டு ஒரே பிளேஸில் ஒர்க் பண்ணாலே நடக்குது அப்படின்றது வந்து ரொம்ப காமனாக எல்லா இடத்துலையும் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
நான் ரொம்ப நன்றி கடன் பட்ட விஷயம் என்னன்னா, இந்த 14 வருடங்கள்ல நான் எந்த ஹராஸ்மெண்ட்டும் ஃபேஸ் பண்ணது கிடையாது. டச்வுட். நான் அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனலாக எனக்கு நடந்தது கிடையாது. நானே வந்து வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போதும் நியூஸ் பேப்பர் படிக்கும்போதும் இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவங்களுக்கு அது நடந்துதான் நீ கேள்விப்பட்டியானும் போது மட்டும்தான் நான் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கே தவிர நான் அந்த மாதிரியான மனிதர்களை வந்து திரை உலகத்துலேயும் சரி எங்கேயுமே சந்திச்சது கிடையாது. அதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன சொல்வேன் அப்படின்னா, பெண்களுக்கு திரை உலகத்துலதான் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து நம்புறதை நிறுத்தணும். பெண்கள் வந்து அந்த காலத்துல சமையலறையில பூட்டி வைக்கும் போதும் அவங்களுக்கு அது பாதுகாப்பு இல்லாம தான் இருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயும் அவங்க அபியூசஸ் அனுபவிச்சாங்க. அதை உடைக்கணுங்கிறதுக்காக தான் கிச்சன்ல இருந்து வெளியில வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போனாலே வந்து பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி தான் நியூஸ் சேனல்ஸ் வந்து பிரதிபலிக்குது. எத்தனையோ ஆசிரியர்கள் வந்து பிஞ்சு குழந்தைகளை தவறான விதத்துல அழைக்கிறாங்கிறதெல்லாம் வந்து நம்ம தினம் நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம், நியூஸ் பேப்பர்ல படிச்சுட்டு இருக்கோம். ஸோ பெண்களுக்கு வந்து திரையுலகம் சேஃப் கிடையாது அப்படிங்கிறதே வந்து ஒரு மாபெரும் பொய். அவங்களுக்கு எங்கேயுமே சேஃப் கிடையாது. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு திறமை இருக்கு, அவங்களுக்குள்ள வந்து ஒரு தைரியம் இருக்கு. தைரியம் திறமை ரெண்டும் இருக்கும் பட்சத்துல எந்த விதமான ஒரு சூழலா இருந்தாலும் அதை எதிர்த்து போராடி அவங்களால நிலை நாட்டிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஃபேக்ட் நான் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தேன், ஊபர்ல போனவங்கள வந்து மிஸ்பிஹேவ் பண்றாங்க, ஓலால போன டிரைவர் கிட்ட வந்து ஒரு பெண் மாட்டிக்கிட்டாங்க. அது பத்தாததுக்கு ஸ்கேன் பண்றதுக்கு ஒரு மைனர் பொண்ணு, 14 வயசு பொண்ணு வந்து ஒரு அல்ட்ரா சவுண்ட் பண்றதுக்கு போயிருக்காங்க. அந்த டெக்னீஷியன் வந்து அந்த பொண்ணு கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான். ஸோ பெண்களுக்கு வந்து நான் என் புத்தகத்துல எழுதியிருந்தேன், பெண்கள்னா யாரு அப்படின்னா அவங்க வந்து கூண்டுக்குள்ளேயும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, வானத்துலேயும் பாதுகாப்பா இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு பறவை தான் நம்ம எல்லாருமே. ஸோ நம்ம வந்து எந்த விதமான சூழல்லையும் நம்மளுடைய கொள்கைகளை விட்டு கொடுக்கக்கூடாது. நல்ல பெண்கள் அப்படின்னாக்கா எங்கே போட்டாலும் அவங்க நல்ல பெண்ணாக தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் ஒருத்தவங்களுடைய இன்டெகிரிட்டி வந்து மாறவே மாறாது, தனித்தன்மைன்றது இருக்கும். அதே மாதிரி சில பேர் சில விஷயங்கள்ல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, இல்லைன்னா ஆர்வ கோளாறோடு இருக்காங்கங்கும் போது தான் இந்த மாதிரி மாட்டிக்க நேரிடும். அப்படி மாட்டி அது நம்ம தவறான வழி இல்லை ஒருத்தவங்க வந்து நம்மளை தவறா பார்க்குறாங்க, பேசுறாங்க, இல்லை அழைக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெண் கையில தான் இருக்கு. அதை வந்து தடுக்கிறதுக்கும் வெளியில வர்றதுக்கும் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவேன்.
நீங்க இண்டஸ்ட்ரியில இவ்வளோ இயர்ஸ் இருக்கீங்க, இருக்கும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் என்ன மாதிரி அப்ஸ்டிக்கிள்ஸ் ஒரு டிஃபிகல்ட்டிஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க மேம்?
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திங் நான் எப்பவுமே சொல்கிறது, பெண்கள் வந்து நீங்கள் சினிமா எடுக்க வர்றீங்க அப்படின்னா இது வந்து 8 மணி நேர வேலை, 9 மணி நேர வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. எப்போ வேணாலும் நம்மளுக்கு ஒர்க் ஸ்டார்ட் ஆகும், எப்போ வேணாலும் நமக்கு ஒர்க் முடியும். First thing. ரெண்டாவது வந்து இந்த பண்டிகை காலில் வந்து லீவ் கிடைக்குமா, வீக்கெண்டில் வந்து நமக்கு லீவ் கிடைக்குமான்றதுக்கெல்லாம் வந்து நம்ம போவே முடியாது. அந்த பேச்சுக்குள்ளேயே நமக்கு இடம் கிடையாது. இரவு பகல் பாராமல், நல்ல நாள் கெட்ட நாள் பாராமல் ஒர்க் பண்ணுற ஒரு தளம் தான் அந்த திரையுலகம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஊரை விட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு கஷ்டம் எங்கே வரும்னா, நீங்கள் ஹாஸ்டல் பார்க்கணும். ஒரே ஊர்ல இருந்து நீங்கள் ஒரு சினிமாவில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில இருந்து வந்துடுவீங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் வந்து வேற எங்கேயாவது தங்கி தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் தங்க முடியாது, கசன்ஸ் வீட்டில் தங்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தங்க முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் எத்தனை மணிக்கு போகிறா, எத்தனை மணிக்கு வரா, என்ன பண்ணுறான்ட்டு அவங்க அவங்களுக்குன்ட்டு ஒரு ஒரு கற்பனைகள் இருக்கும். அதை கட்ட இழுத்து நம்ம மேலே போட்டு அவங்க வந்து நம்மளை தவறாக நினச்சிப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம போக முடியாது. We have to take a hostel. Hostel தான் இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்டலில் உட்காந்து வார்டன் நல்லா சினிமா பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களோட ப்ரொஃபைல் என்ன, நான் சினிமாவில் ஒர்க் பண்ணுறேன்னா உங்களுக்கு தரமாட்டாங்க. அது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இது வந்து வைரமுத்து சாருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. தாய் ஹாஸ்டல்னு சொல்லிட்டு டி நகர்ல நினைக்கிறேன், if I'm right. அங்கே போய் நான் பார்க்கும்போது அந்த வார்டன் வந்து சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு நான் தரவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அடடா, கவிப்பேரரசு சாரே வந்து சினிமாவில் இருக்காரு, அவங்க நடத்துகிற ஹாஸ்டல் வந்து ஏன் நம்மளுக்கு தரமாட்டேங்கிறாங்க ஒரு உதவி இயக்குனருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவரோட கவனத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சிருக்கேன். It was ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தங்குற இடம் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் நானாக வந்து இல்லை சில ஹாஸ்டல்ஸ் கொடுத்தாங்க. கம்பெனியோட ஆஃபர் லெட்டர் எடுத்து காட்டணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. கடைசியில் நம்மளே நம்ம வந்து மேனேஜர் கிட்ட சொல்லி அதை கொண்டு போய் காட்டினா சில பேர் கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் தங்குதல் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம், அப்போல்லாம் வந்து இந்த ஜென்சி கிட்ஸ் கிடையாது நாங்கள். அதனால ஹீரோஸோட கேரவன், ஹீரோயினோட கேரவன் எல்லாம் போயிட்டு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் ரெஸ்ட் ரூம்க்கு. Will be like ரொம்ப ஓல்டு ஸ்கூலுன்றதுனால அதை வந்து டைரக்டர் கேரவன் நம்ம போகக்கூடாது அப்படின்ட்டு ஒரு மரியாதையான இது கொடுத்து ட்ரீட்மெண்ட்டில் வச்சுருந்தோம். அந்த சமயங்களில் பார்த்தீங்கன்னா we will use like ரொம்ப எனக்கு வந்து ஒர்க்னு வந்துட்டு I forget my self. நம்மளுக்கு அந்த இது உந்துதல் இருந்தது கிடையாது. நான் வந்து ஒரு வாரம் ஃபஸ்ட்டு டே ஷூட் போய், ஃபஸ்ட்டு படம் ஷூட் போயிட்டு பார்க்குறேன், ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட காஸ்டியூம் டிசைனர் ஒருத்தங்க, அவங்க லேடி, அவங்க வந்து mrithika இங்கே எங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குன்னாங்க. ஆமாம், எங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குன்ட்டு அப்போ தான் நான் அந்த மாட்டான் குப்பத்தில் ரெஸ்ட் ரூம் தேடுறேன். அது வரைக்கும் நம்ம போகாமே ஒர்க் பண்ணியிருக்கோமா அப்படின்னு நினச்சிருக்கோம் நாங்கள். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகள் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் லீவ் இல்லாமல் வெயிலில் நின்று ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒழுங்காக சாப்பிட முடியாது. ப்ரொடக்ஷனில் அருமையான சாப்பாடு கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு வெயிட் போடுவீங்க, வெயிலில் நின்று கருத்து போயிடுவீங்க. ஸோ பெண்கள் எதுக்கு ரொம்ப பேர் போனவங்க, அழகுக்கு நீங்கள் அழகை தான் முதல்ல இழக்க நேரிடும். அது வந்து இந்த பிகினிங் ஆஃப் the process. நீங்கள் இயக்குனரே ஆயிட்டாலும் கூட, ஒரு டெக்னீஷியன் ஆயிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அழகை இழந்து அந்த டேன் ஆகி எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து you can revive yourself. இது வந்து ஒரு பேசிக் கஷ்டங்கள் நீங்கள் சினிமாக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா. அதுதான். அதுக்கப்புறம் நீங்கள் அதான் வீடு தேடினாலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க சினிமாவில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா. இதெல்லாம் வந்து ஒரு சமுதாயத்தோட கண்ணோட்டம் மாறினாதான் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலையை தைரியமாக செய்ய முடியும்.
எனக்கு கேட்கும் போது ஓ my God அப்படி இருந்தது எனக்கு ஆக்சுவலி. ஏன்னா இவ்வளோ கிளியராக லேமேன் டேர்ம்ஸில் அவங்கள ஃபேஸ் பண்ண அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்துட்டு யாருமே சொன்னது கிடையாது.
Oh,
நீங்கள் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதை சொன்னீங்க. பட் நான் இந்த இடத்துல பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்கன்னு சொல்ல முடியாது, because it's your difficulties இல்லையா?
thank you. <laughs> Yes, it's our difficulty, but yes, that is the reason I'm here today.
yeah,
அந்த டிஃபிகல்ட்டியை வந்து நம்ம பியூட்டியாக பார்த்தனால தான் அது நம்மளை அழகுபடுத்தி பார்க்குது. So it's give and take.
Okay. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதை வந்துட்டு சொல்லும் போது கேட்கும்போது ஓ my God சூப்பராக இருக்குது அப்படின்லாம் இருக்கும். பட் அதே இது வந்துட்டு ஸ்க்ரீன் பிளேல, அதாவது தேட்டரில் போயிட்டு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வந்துட்டு இது அவங்க சொன்ன மாதிரி இல்லையே, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துடும் இல்லையா?
ஆமா,
மெஜாரிட்டி அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஒரு ஒருத்தருடைய என்ன சொல்றதுங்க ப்ராசஸ்ல இருக்கு. அவங்க எப்படி வந்து அதை பர்சீவ் பண்ணாங்க, ஒரு கதையை எழுதும்போது அவங்க எந்த ஜோன்ல இருந்தாங்க, அதை எடுக்க வரும்போது யாருடைய இடையூறுகள் எல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியாது, யாருடைய இன்வால்வ்மெண்ட் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ வந்து சில தடவை அவங்க எழுதும்போது அவங்களே எழுதியிருக்கலாம், இல்லை ஒரு எழுத்தாளர்கிட்ட வாங்கியிருக்கும் போது அவருடைய என்ன சொல்லுவாங்க, தன் முடிவா இருக்கும் அது அவங்க எடுத்தது. ஆனா ஒரு படம் எடுக்கிறதுன்னு வரும்போது டீம் வர்றாங்க, நிறைய பேர்த்தோட இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும், நிறைய பேர் சொல்றதை கேட்க வேண்டியது வரும். அந்த மாதிரி சில பேர் வந்து முதல் படமாகட்டும் இல்லை இரண்டாவது படமாகட்டும், ஒருவேளை நம்மளுக்கு வந்து ப்ரொடியூசர் சொல்ற மாதிரி கேட்டு அவங்க சொல்ற மாதிரி பண்ணிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா நம்மளை தப்பா எடுத்துருவாங்க, டாமினேட்டிங் நினச்சிப்பாங்கன்னு நினைக்கிறதுனால இந்த தவறுகள் வரும். இல்லைன்னா சில பேர் வந்து கேமராமேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர், அவர் நமக்கு முன்னாடி ஒரு 10 படம் பண்ணியிருக்காரு, அவங்க சொல்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அங்கங்கே விட்டு கொடுத்தல்ன்றது நடக்க ஆரம்பிக்கும். இல்லை கடைசியில் எடிட்டிங் போகும்போது அவர் ஸ்டைலில் எடிட் பண்ண விட்டுறலாம் அப்படின்றதுக்கும் இது வந்து அடுத்தவங்க சொல்லி நீங்க படிச்சதை வந்து பார்க்க முடியாம போறதுக்கான வாய்ப்பு. ரெண்டாவது, அவரே டிஸ்ட்ராக்ட் ஆனா நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அவர் எழுதும்போது ஒரு ஆர்வத்துல, இல்லை கதை வாங்கும்போது ஒரு ஆர்வத்துல தெளிவான இதுல இருந்திருப்பாங்க. அப்புறம் படம் கிடைச்சிருச்சுன்ற போது ஒரு ஆர்வ கோளாறு வந்து அந்த சந்தோஷத்துல அவரே தன்னிலையே மறந்து தவறா எடுத்துட்டாங்க அப்படின்னாலுமே வந்து நம்மளுக்கு அவுட்புட்ல இந்த ஸ்க்ரீன் பிளே பார்க்கும்போது என்னடா இது நம்ம கேட்ட மாதிரி இல்லையே அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். அது ஃபுல்லா டிஸ்ட்ராக்ஷன் தான், ஈதர் எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ராக்ஷன் இல்லை நீங்களே டிஸ்ட்ராக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்றது அர்த்தம்.
ஓகே. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் வந்துட்டு பெண்கள் நிறையா வளர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணி ஆல்மோஸ்ட் எவ்ரி ஆஸ்பெக்டில் அட்லீஸ்ட் ஒரு விமனாச்சும் இருக்காங்க. ஆஸ் அ டெக்னீஷியனாகவும் பேக் எண்டில் வந்துட்டு அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னமும் வந்துட்டு நிறைய பேர் வரணும் அப்படின்னா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் எந்த ஒரு ஆஸ்பெக்ட் இல்லாட்டி ஒன் ஆர் டூ ஆஸ்பெக்ட்ஸ் வந்துட்டு சேஞ்ச் பண்ணால், இல்லாட்டி ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் அங்கே கொண்டு வந்தால் விமன் வந்துட்டு இன்னும் ஃபியர்லெஸ்ஸாக ரொம்ப இன்னும் வாலண்டரியாக வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க, நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த விமன் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, அதை விட்டுட்டாங்கனாலே இதுல வந்து அவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் தெரியாது, இது எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரியும் தெரியாது. நான் பெண், இது வந்து ஆண்களுக்கான இடம் அப்படின்னாக்கா அது ரொம்ப கஷ்டம், அவங்க அந்த உடைச்சிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அது வராதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே
ஆமா, ஏன்னா பெண் உரிமை, ஃபெமினிசம் பேசுறதெல்லாம் ஆணும் பெண்ணும் சரிசமம்னு தான் சொல்றோம். சபரிமலைக்கெல்லாம் போறதுக்கு வந்து நம்ம போராடுறோம்னும் போது இது ஜஸ்ட் அனதர் ஒர்க்கு. நம்ம வந்து ஆணுக்கு நிகராக வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கு, தெம்பு இருக்கு அப்படின்னா தாராளமாக கண்ணை மூடிட்டு வரலாம். இப்போவும் it is a safe place and in the future also it will be a safe place. இப்போ அதிகம் பேர் வந்துட்டோம், இன்னும் நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. நிறையா நீங்கள் வந்து இந்த என்ன சொல்றது, ஒரு ஒரு படம் டைட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உதவி இயக்குநர்கள் இருக்காங்க, சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸு, அசிஸ்டன்ட் கேமராமேனாக விமன் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாத்துலேயுமே இருக்காங்க. அண்ட் ஆர்ட் டிரெக்டர்ஸ் விமன் இருக்காங்க. ஆர்ட் டிரெக்ஷன் வந்து ரொம்ப கஷ்டம் டைரெக்ஷனை விட. அதில் வந்து பெண்கள் வந்துட்டாங்க அப்படின்றதே வந்து நல்ல வளர்ச்சி, ஹெல்தியான இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ நீங்கள் வந்து நான் பெண் அப்படின்னு நினச்சிங்கன்னா cinema is not for you. நான் வந்து ஒரு கலைஞன், எனக்கு வந்து இதுதான் வேணும், நான் இது பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படின்றத இந்த பேதம் பார்க்காம உங்களால் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா it is definitely a safe zone.
Okay, இது வந்துட்டு அந்த விமனோட மைண்டில் இருக்கிற அந்த பெர்ஸ்பெக்டிவை சேஞ்ச் பண்ணால் இந்த மாதிரி வந்துட்டு you can obviously come and volunteer, you can work.
Yes,
அதே இது வந்துட்டு from the film industry side இங்கே வந்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ணால் இன்னும் விமன் நிறையா வருவாங்களே அப்படின்ற மாதிரி சேஞ்சஸ் வரும்ல, அந்த மாதிரி என்ன சேஞ்ச் பண்ணலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்?
அது சொல்ற அளவுக்கு உண்மையா நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா எனக்கு முன்னாடி இன்னும் இதை விட பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்த விமன் எல்லாம் வந்து they are on top, who will know how the film has evolved, இப்போ எப்படி அது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, முன்ன அவங்க எவ்வளோ. ஏன்னா நான் வந்து நிறைய ஆக்டர்ஸோட இதெல்லாம் பார்க்குறேன், இன்டர்வியூ பார்க்குறேன். அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து காஸ்டியூமர்ஸே வந்து புடவையை பிடிச்சிட்டு உள்ளே நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், கார்க்குள்ளே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எல்லாம் வந்து டாப் மோஸ்ட் ஆக்ட்ரஸ் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பாதுகாப்பாக தான் இருந்தது. இப்போ மாதிரி அப்போ யாரும் செல்ஃபோன் எல்லாம் எடுத்துட்டு தேர்ட் பர்சன் வீடியோ எடுக்கிறது, ஸ்கேண்டல்ஸ் வருது நடக்கல. இது படிப்பறிவு இல்லாதவங்களும் எந்த எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாதவங்களுமே கூட பெரிய பெரிய ஹீரோயின்ஸை மரியாதையாக தான் பார்த்தாங்கன்னு போது அங்கிருந்தே அது ஆரோக்கியமாக இருக்குங்கிறது தான் உண்மை. சில பேர் யாராவது வந்து அவங்களுடைய அப்ரிங்கிங் தப்பு, வளர்ப்பு தவறு அப்படின்னா அது எல்லா துறையிலையும் இருக்கிற எதிர்பாராத அசம்பாவிதங்கள் எங்கெங்கேயோ நடந்துட்டு தான் இருக்கு. எனக்கு தெரிந்த பெண்களுக்காகன்னு ஒரு மாற்றம் எதுவும் தேவையில்லை. They are இன் என்ன சொல்றது, ரொம்ப நல்ல நிலையில, ரொம்ப நல்ல நிலையில இருக்காங்க.
சேஃப் ஹேண்ட்ஸ், குட் ஹேண்ட்ஸ் சொல்லுவாங்க.
கேரவன் தராங்க, என்ன இப்போ ரெஸ்ட் ரூம் தேடுறாங்க, அதெல்லாம் கிடையாது. டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து இப்போ என்ன சொல்றது, எங்களோட ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுங்கன்னு பேசுற அளவுக்கு வந்துட்டாங்க.
என்ன சொல்றது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு விமென்கே உரித்தான சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் போது டீம்மேட்ஸே வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலையில மெச்சூர்டாக ஹேண்டில் பண்றதுக்கு தெரிஞ்சுட்டாங்க. பெண்களும் நம்ம அப்படி மாறிட்டோம். ஸோ இப்போ வந்து ஏதாவது மாற்றணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கிடையாது, எதுவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. It's good as it is.
Okay. இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு சடனாக இந்த கொஸ்டின் தோணுச்சு. Every month women has to face this phase called periods.
Yeah,
நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணீங்க? If you are shooting, அப்போ ஸ்பாட்டில் உங்களுக்கு பீரியட்ஸ் இருக்குன்னா how will you handle that?
it's like going to school. நம்ம வந்து காலையில் 8 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 4 மணி வரைக்கும் ஸ்கூலில் எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி தான் நம்ம handle பண்ணோம்.
But film is not a 9 to 5 job kind of thing இல்லையா?
So
ஸோ அப்போ
yes, like not every day you are going to be under the sun. தினமும் நம்ம வந்து 8 மணி நேரம் வெளியில தான் இருப்போம், 8 மணி நேரம் நம்ம ரெஸ்ட் ரூம் இல்லாத இடத்துல தான் இருப்போங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. அது வந்து என்ன சொல்றது, it comes handy.
Okay
நமக்கு முன்னாடி வந்து கிளாத் யூஸ் பண்ணிட்டு இருந்த காலங்கள்ல எவ்வளோ சுத்தமாகவும் ரொம்ப பலமாகவும் இருந்தாங்களோ பெண்கள், அந்த மாதிரி இப்போ இருக்கிற நல்ல அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு நமக்கு இருக்கிற இந்த சூழல்ல வந்து நம்மளால ஹேண்டில் பண்ணிக்கிற அளவுக்கு தான் வச்சிருக்கு வாழ்க்கை.
ஓகே ஓகே. இப்போ ஒரு let's say நம்ம வந்துட்டு விமன் பெர்ஸ்பெக்டிவ்லேயே பார்க்கலாம். Let's say நான் வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறேன், ஃபீலிங் அ லிட்டில் டிப்ரெஸ்ட் அப்படின்னா, and I want to watch some kind of a movie that will motivate me, நீங்கள் என்ன மூவி சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஐயோ, அது வந்து நான் சொல்ற படம் உங்களுக்கு பிடிக்காத demotivating படமா இருந்ததுன்னா
Let's say I am open to it, நீங்கள் வந்துட்டு எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, it should motivate me, அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனல் மூவியா எனக்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க?
இது வந்து என்ன சொல்றது, எனக்கு மோட்டிவேட்டிங்கா இருக்கிறது உங்களுக்கு மோட்டிவேட்டிங்கா இருக்குமான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் நான் வளரி பாருங்கன்னு தான் சொல்லுவேன்.
Okay,
after becoming a director நான் வந்து என் குழந்தைய தான் வந்து சிறந்த படம் நீங்க பார்த்தே ஆகணும். அதுவும் ரித்திகா சிங் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு பெண் வீரம் அது சார்ந்து இருக்கு. எஸ்பெஷலி ஒரு ஆண் குழந்தைக்கே ஒரு பாதிப்பு வரும்போது அதை பெண் தான் வந்து காப்பாற்றணுன்ற ஒரு இது இருக்கும்போது நான் as a director I say go watch Valari, you will feel motivated first thing. Second வந்து அது இல்லைன்னா கில் பில்லெல்லாம் இருக்கு, இதை விட அருமையான படங்கள் 1000 எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி விமென் பெண்கள் பார்த்து மோட்டிவேட் ஆகணுங்கிறதுக்காக தனி பெண்கள் படம்லாம் தேவையில்லைங்க.
ஒரு 2-3 சொல்லுங்களேன்.
இது வந்து அகைன் இதுலயும் பேதம் கிடையாது. நம்ம வந்து நாயகன் பார்த்தா கூட நமக்கு மோட்டிவேட் ஆகும். புஷ்பா 2 பார்த்து கூட நான் வந்து ரொம்ப மோட்டிவேட் ஆனேன், ஆஹா ஓஹோ. But it is not a woman subject at all. வந்து சிரிப்பாங்க. அனிமல் வந்து எல்லாரும் கழுவி ஊத்துற ஒரு படம், ஆனால் அது என்னோட மோட்டிவேட்டிங் படம். நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்த்த ஃபிலிம் தான் அனிமல். ஸோ எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்குமான்னு எனக்கு தெரியல. But when it comes to வாட்சிங் motivational films, Valari.
Number 1 Valari.
அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன சொல்றது, தங்கல் எல்லாம் இருக்கு.
ஆ,
தங்கல் வந்து பெண்கள் மோட்டிவேட் ஆகிற படம் தான். ஆண்கள் எல்லாம் நிராகரிச்சிட்டாங்களா? கிடையாது, அவங்களும் ரசிச்சு தானே பார்த்தாங்க.
கிடையாது.
ஸோ மோட்டிவேஷன் அப்படின்றதுக்கு வந்து ஆண் பெண்ங்கிற இது கிடையாது.
Thank you so much ma'am, it was nice talking to you. And நான் வந்து நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். So thank you so much for sharing.
ஓ, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு தந்ததுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.